அதாவது நானும் ரேவதி ரேவதினு கூப்பிட்டு பார்த்தேன், எந்த ஒரு சத்தத்தையும் காணோம்.
ஆ சரி, காணோம்.
நீ ஏன் போய் நான் பேசிட்டு இருக்கணும்?
ஆ ஆ
நான் என்ன பண்றேன்னா, இது மாதிரி அஸ்வினி அம்மா வந்திருக்கிறாங்க, புருஷனை தேடி வந்திருக்கிறாங்கன்னு போய் நீ உள்ள போய் தொலைவி சொல்லிவிடு.
ஆ ஆ ஆ அப்படியா?
அவன் என்ன பண்றான்னு பாத்துக்கலாம். ஆமா, சொல்லு சொல்லு.
சரி விடு.
நான் மாட்டேன்.
ஆமா, எங்க அக்கா குடலாட்டம் கேக்குதே.
ஆ உங்க அக்கா குடல் இல்லை, எலும்பு.
ஏய், அட எங்க அக்கா குரலாட்டம் கேக்குது.
உங்க அக்கா தாம்மா அஸ்வினி வந்திருக்குது.
சிவினியா என்னத்துக்கு வந்திருப்பா?
ஆமா, தெரியல, உன்னை பார்க்கணும், உன் தங்கச்சி போய் பார்த்துட்டு வா, நான் வந்திருக்கேன்னு சொல்லு அப்படின்னது.
ஆஹா, ஏ நாங்க கூட பிறந்தது 27 பேர்.
ஆ ஆ
25 பேருக்கு இல்லாத அக்கறை இவ ஒருத்திக்கு மட்டும் என்னாடி அப்படி வந்திருக்கோம்?
ஆ எல்லாத்துக்கும் மூத்த அக்கா இல்லையா?
ஓ, மூத்தவ.
ஆ ஆ
சரி, இருந்தாலும் அவ குரலாட்டமும் கேக்குது.
ஆ
அவளா இல்லையா நாம தெரிஞ்சுக்கணும், முழுமையா தெரிஞ்சுக்கணும்.
சரி.
அடியே ரேவதி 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 ரேவதி,
அதனால நாம இப்ப வீட்டுக்குள்ள இருக்கிறோம், வீட்டுக்குள்ள இருக்கிறோம்.
ஆ ஆ இருக்கிறோம், போகணும்.
நாம வாசலுக்கு போகணும். எங்க வீட்டுக்காரர் வேற களைச்சு போய் உள்ள படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு.
அட அட வேலை இச்சா
அதனால என்னத்த கண்டுகிட்ட?
களைச்சி போயிட்டாரா? அது சரி, இந்த எலும்பை வச்சுக்கிட்டு அப்புறம் என்னதான் பண்ணுவார் அவர்?
ஏய், நீ மட்டும் இப்ப நம்ம 1.5 மணி நேரம்
ஆ
என்னப்பா சொன்னியா?
சொன்னேன், அக்கா குரல் தெரியுது, இருந்தாலும் அக்கா இருக்காது அப்படிங்கிறான்.
சரி தெரியுது. ஓ, குரலாடும் கேட்கலாம், நான் அக்கா இருக்க மாட்டேன்னு சொல்றான்.
ஆமாம்.
சரி பரவாயில்ல. ஆனா உள்தாப்பா போட்டுட்டு இருக்கிறான்.
ஆ
அது உன்னை பார்த்ததுனால அப்படி சொல்றா.
ஆ
என்னை மட்டும் நேரடியா பார்த்துட்டா போது, ஓடி வந்து என்ன ஓடி வந்து கட்டி பிடிச்சுக்குவான்.
அடே அப்பா. ஆ அப்படியா?
எல்லாத்த விட என் மேல மட்டும் என் தங்கச்சிக்கு ரொம்ப பாசம்.
அந்த கப்பு நாத்தத்தையும் பார்த்துடலாம், போய் பாரு.
ஆமா, அதனால என் தங்கச்சி நான் கூப்பிடுற மாதிரி எப்படி கூட கதவை திறப்பாய் தங்கையே தங்கையே தங்கையே, கதவை திறப்பாய் தங்கையே தங்கையே தங்கையே, கதவை திறப்பாய்
ஆ எப்படி?
அடி கதவை திறப்பாயடி கைகால்கள் ஓடுதடி. நின்ற கால்கள் சோறு தங்கையே தங்கையே தங்கையே.
என்ன இது ஆச்சரியமா இருக்குது? உள்ளு தாப்பால் போட்டுட்டு மாதிரிலாம் இருக்குது.
நானும் தங்கா தங்கான்னு கூப்பிட்டு பார்த்தேன். சரி, கதவை திறக்கிற மாதிரியே எந்த ஒரு இதையும் காணோம். என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்? சரி, ஒரு வீடு,
நம்ம தங்கச்சி வீட்டுக்குள்ள போறது யாரு கேட்கணும்?
ஆமா, எந்த ஒரு வீட்டுக்கும் கிழக்கு வாசல் இருந்தா வடக்கு ஒரு வாசல் இருக்கும்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ பின்வாசல் போய் பாரு.
அதனால இந்த முத வாசல் விட்டனா பின் வாசல் வழியா உள்ள. ஆமா, போய் பாக்குறேன்.
ஆ போ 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 போ.
அடியே தங்கா, ஆடாடாடா.
தங்கா ஓ தங்கா, ஓ தங்கா.
ஏய் போடா, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ, எனக்கு கையை காலெல்லாம் அப்படியே கடு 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 கடுக்குன்னு வலிக்குது ஆயா.
வலிக்கு ஆயா உனக்கு.
அப்படியே தேள் கடிச்ச மாதிரி இருக்குது.
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியல. என் தங்கச்சி இப்படி சுருண்டு போய் படுத்திருக்கிறாளே. ஐயோ அம்மா, இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் திரும்பிதான். எங்க தங்கா? அடி தங்கையாலே தங்கையாலே அடி தங்கையாலே எந்த மன்னனோட தேவியாலே, எந்த தங்கையாலே, எந்த தங்கையாலே, தங்க தங்க தங்க. ஏய் தங்க ராவதி, அடி தங்கையாலே, அடி தங்கையாலே, தங்கையாலே தங்கையாலே, என் தங்கையாலே, என் மன்னனோட தேவியாலே, கூட பிறந்தவாளே, என் தங்கையாலே, அது தங்க தங்க தங்க. ஏ ரேவதி, ஏ ரேவதி, இந்தாடி
இந்த கொசு எங்க படுத்தாலும் கருமாந்திரம் கடிச்சே தொலையுது கருமாந்திரம்.
கொசு கடிக்கிறனா?
கொசு கடிக்குது.
ஏய் ரேவதி எழுந்துடி. இங்க பாரு என்ன ஒரு அநியாயம். ஏய் ரேவதி எழுந்துடி முதல்ல. ஏய் ஏய் என்னடி சீலையெல்லாம் கலைஞ்சு கலைஞ்சு கிடக்குது, என்னடி பண்ண இவ்வளவு நேரம்?
சேடையெல்லாம் பாடி ஆகுது.
ஏமா உன் தங்கச்சி ஒரு வேளை கொரோனா வந்துருச்சு.
ஏய் வாய மூடு. என் தங்கச்சிக்கெல்லாம் அப்படியெல்லாம் வராது.
ஆமா, எங்க அக்கா வந்திருக்கிறாளே.
ம் ஆ
ஆமா, சரி சரி, அரண்மனைக்கு சொல்லாம கொள்ளாம வீட்டுக்குள்ள வந்துட்டேன்.
ஆ ஆமா
இன்னைக்கு ஊர் சுத்தபத்தம் இல்ல, வா வெளியில போலாம்.
சரி. ஆ ஏய் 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 இருடி இருடி. ஓ அப்பா, ஏய் அப்பா சாமி, ஏண்டி கூறு கட்டவளே, வராத விருந்தாளியா இருந்தாலும் சரி பகையாளியா இருந்தாலும் சரி, வீடு தேடி வந்துட்டா ஓடு ஓடு தேடி கஞ்சி ஊத்தணும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆமா,
அது போல வராத விருந்தாளி வந்தாலும் வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வாங்க உக்காருங்க தண்ணி கொடுங்க குடிங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது என்னை கூப்பிட்டுட்டு வந்து வீட்டுக்குள்ள போகாம வாக்கா வெளியேன்னு வெளியே கூட்டிட்டு வரிய, என்னடி நியாயம் இது?
இது என்னத்துக்காய் வந்திருப்பா? அவளை ஆராய கூப்பிட்டாங்க.
ஆ என்னத்துக்கு வந்தனா?
ஆமா அக்கா, சரி வந்ததா வந்துட்ட.
ஆ ஆ சரி, கூட பிறந்த அக்கா வந்திருக்கிறேன், வந்ததுதான் வந்துட்டியா?
ஒரு வீட்டுக்கு வந்து உரம்புறைய
ஏன் அப்புறம் வர்றது உனக்கு பிடிக்கலையா?
இல்ல, ஒரு வீட்டுக்கு வந்து உரம்புறைய ஏன் வந்தேன்னு கேட்கறதா அவன் மரியாதை.
ஆ ஆமா சரி.
சரி இருந்தாலும் வந்ததா வந்துட்ட.
ஆ ஆ
ஆமா, என்னத்துக்கு வந்த?
பாத்து ஏண்டி வந்த உடனே கூட பிறந்த வந்திருக்கிறா, ஒரு சொம்ப கிளாஸ் ஒரு டீ கொடுக்கலாம், ஒரு காபி கொடுக்கலாம், ஒரு தண்ணி கொடுக்கலாம்னு கூட அந்த எண்ணம் கூட இல்ல. எடுத்த உடனே எதுக்குடி வந்தேன்னு கேக்குறியா? உனக்கு நியாயமா இருக்குதா?
அட இல்லக்கா, நாம கூட பிறந்தது எத்தனை பேரு?
நம்ம 50 பேர் பிறந்திருக்கிறோம்.
50 பேர் பிறந்திருக்கிறோம்.
ஆமா.
இருந்தாலும் நாம எத்தனை பேர் ஓட அப்படியே ஒரு ஒரு ஆசைபாசமா ஒரு பிரிவினை இல்லாம நம்ம கூடயே இருக்கிறது எத்தனை பேரு?
ஆ மொத்தம் 27 பேர் இருக்கிறோம்.
அந்த 27 பேர்லயுமே
இது கடைசி, நீ ஃபர்ஸ்ட்.
ஆ ஆமா, இது கடைசி, நான் ஃபர்ஸ்ட்.
நீ ஃபர்ஸ்ட் கடைசி.
ஏ கடைசிடா கடைசிடா, தமிழ தமிழா பேசுறா தாண்டவாயா.
இவ்வளோ நேரம் கடைசிட்டு தான் வந்திருக்குது.
அதனால ஆ
அதனால இத்தனை நாளா என்னுடைய அரண்மனைக்கு வராத இன்றைய தினம் அத்தி பூ அதிசயமா தான் பூக்குமா, அது போல அத்தி பூத்ததை போல அதிசயமா வந்திருக்கிறியே, என்னத்துக்கு வந்திருக்கிற, எதுக்கு வந்திருக்கிற, என்ன வந்திருக்கிற, எதுக்கு வந்திருக்குன்னு கேட்கணும்ல.
ஆ என்ன? ஆமா. ம் ம் சரி பரவாயில்ல, நீயும் தப்பா ஒன்றும் கேட்கல, என்ன விஷயம்னு கேட்குற, அது இப்படி கேட்குற, பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல. உனக்கு ஏ என்கிட்ட கேட்டா பரவாயில்ல, ஆயா ஆயான்னு அந்த ஆயா கேட்டா அந்த ஆயா கண்ணு தெரியும்.
என்னத்துக்காக வந்திருப்பா? இல்ல இந்த ஆயக்கடை சொல்லிவிட்டு கூட வந்திருப்ப.
ஓ அப்படியா? அது ஒன்றும் இல்லடியே, அது நம்மளுக்கு
என்னமோ மெல்ற முழுங்குற என்ன அப்படியா குழல்காரப்பா?
அதாவது
ஏன் கேட்க கூடாதா நீங்களாம்?
தாராளமா கேளுமா.
அம்மா, உனக்கு எனக்கு எல்லாத்துக்கும் ஒரே தடவை ஒரே முறை தானே கல்யாணம் ஆனது.
சரி,
ஆமா.
எல்லாத்தையும் சேர்த்து ஒருத்தர் தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
ஆமா, இவள வேற கல்யாணம் பண்ணனாங்களா அவன் முவரக்கிற வரிசைக்கு. சொல்லு.
ஏன்
இவெல்லாம் ஏயா இவெல்லாம் கூட பிறந்த பொறப்புன்னு சொல்றதுக்கு எப்படி இருக்குது? உட்கார்ந்தார போட்டு நீ எல்லாம் சக்கலாத்தியால.
அருமையா இருக்கும். ஆரம்பிச்சிருக்க மாட்டேன்.
அதனால நம்ம 27 பேத்துக்கு சேர்த்து.
எப்படி அது உன் மேல எனக்கு ரொம்ப பாசம்.
ஆமா ஆமா, பேசந்தாடியா, குத்தி விடாதடியா.
அங்க அடிமா
இருக்கிற கல்லெல்லாம் கொண்டு போயிருமா. இருந்தாலும் நான் எல்லாத்துக்கும் மூத்தவன், எல்லாத்துக்கும் முன்னாடி பிறந்தேன்.
ஆமா, யாரு? நான்
என்னத்த?
ஆனா முன்னாடி பிறந்தேன்.
தானே மூத்தவன்.
ஆமா.
ஆமா ஆமா, கொஞ்சம் பழசுதான்.
அதனால ஒரு பெரியவன், எல்லாத்துக்கும் மூத்தவன், வராத வந்திருக்கிற.
ஆமா, வந்திருக்கிறேன்.
என்னத்துக்கு வந்திருக்கிற?
என் அது சொல்றது கொஞ்சம் விடுறு.
இல்லக்கா, என்னத்துக்கு வந்திருக்கிற என்னன்னு தெரியலையே எனக்கு. கையோட காலுக்கு என்னத்துக்கு தான் வந்திருக்க?
என்ன விஷயம்?
அம்மா, அட ஒண்ணு இல்லடி, நம்மளுக்கு கல்யாணம் பண்ணதான் நம்ம புருஷன்.
சரி,
நம்ம புருஷன் கல்யாணம் பண்ணி வெகு நாள் ஆகுது. ஒரு நாள் கூட என் புருஷன், நம்ம புருஷன் நம்ம வீட்டுக்கு வந்தது கிடையாது. என் வீட்டுக்கு
நம்ம புருஷன் நம்ம புருஷங்கிறாளே. சரி இருக்கட்டும், என்ன பண்ண?
நம்ம புருஷன் தான் 20.
இல்லக்கா, நானா நம்ம புருஷன் தான்.
அதனால கல்யாணம் பண்ணி பல வருஷம் ஆகுது. கல்யாணம் பண்ணதோட சரி, நம்ம புருஷன் என் வீட்டுக்கு ஒரு நாள் கூட வரல.
சரி,
வரல.
நானும் இன்னைக்கு வருவாரு, நாளைக்கு வருவார், நாளை மறுநாள் தான் வருவான்னு சொல்லி நான் காத்து காத்து ரொம்ப வேதனை ஆயிட்டேன். ஆமா, நொந்து போயிருக்கிறேன்.
ஏயா நொந்து போனவன் என்னாட்டப்பாளா? இல்ல இப்படி 575 கிலோ மூட்டை சிப்பாட்டப்பாளா? சொல்லுங்க ஐயா. இல்ல வெசனத்துல இருக்கிறவன் எப்படி இருப்பான்? இவள வெசனத்துல இருக்கிற மாதிரியா இருக்கிறவ?
அதனால நான் என்ன பண்றேன்னா, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷமா வராத புருஷனா இருக்கிறாரு. அதனால இன்னைக்கு எப்படியாவது நம்ம தங்கச்சி மாருங்க 26 பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்க வீட்டுலதான் ஏதாவது ஒரு வீட்டுல இருப்பாரு. எப்படியாவது நம்ம புருஷனை கூட்டிட்டு வந்துடலாம்னு நானு எல்லா வீட்டுக்கும் போனேன்.
ஓ, புருஷ மேல ஒரு பாசம்.
பாசம்.
கல்யாண நாள் முதலாக இன்னைக்கு வரைக்குமே ஊர் தேடி வரலையே, என்னவா இருக்கு ஏதா இருக்குன்னு உனக்கு மனசெல்லாம் அடிச்சுக்குது.
ஆமா, புருஷனை பாக்குறோம், நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்னு சொல்லி உன்னுடைய அக்காங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, புனர்பூசம், திருவாதிரை, கிருத்திகா, ரோகிணி எல்லாம், எல்லா வீட்டுக்கும் நான் போய் தேடி பார்த்துட்டேன்.
ஆமா, ஓ அங்கேயும் போயிட்டு தான் வந்திருக்கிறேன்.
பார்த்தேன்.
எல்லா வீட்டுக்கும் 25 வீட்டுக்கும் போனேன்.
போய்த்தாங்க.
சரி,
ஒரு வீட்டுல கூட நம்ம புருஷன் இல்ல.
அதான் சரி விடு. ஒரு வீட்டுல கூட இல்லையா?
ஒரு வீட்டுல கூட நம்ம புருஷன் கிடையாது.
சரி,
அதனால 26 வீட்டுல என் வீட்லயும் எங்க வீட்டுக்கும் வரல. அதனால 26 வீட்டுல இல்லைன்னா கடைசி இருக்கிறவன் நீதான்.
ஆமா.
அதனால உன் வீட்டுக்கு தான் வந்திருப்பாருன்னு ஒரு நம்பிக்கை.
என் வீட்டுக்கா?
அதனால ஆமா.
என்னாடி கொங்காச்சி ஆக்குது?
ஏன்?
27 பொண்டாட்டிங்களை கல்யாணம் பண்ணி 25 பேர் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். என் வீட்டுல இல்ல, 25 பேர் வீட்டுல இல்லைங்கிறியே.
ஆமா.
உங்க வீட்டுல எல்லாம் இல்லாத பொறுத்த என் வீட்லயே இருப்பாரு.
ஓ, அப்படி சொல்றியா?
ஆமா.
அப்படி சொல்லாத. 26 பேரு வீட்டுக்கு வரல, அப்ப நீ ஒருத்தையான மிச்சமா இருக்கிற.
ஆமா,
அது உன்னை பார்க்கும்போது சிலு சிலுன்னு பளபளப்பான்னு அப்படியே மன மகிழ்ச்சி, அதாவது அகத்தின் அழகு முகத்துல தெரியுமாமா.
சரி.
மனசு எப்படி இருக்குதோ அது வந்து முகத்தை காட்டி கொடுக்குமாமா.
ஆஹா, உன்னை பார்க்காத இழைச்சு போயிட்டேன்.
என்ன சொல்ற? என்ன பார்த்து அழைச்சு போயிட்டியா? அதனால என்னதான் நீ அழைச்சு போயிட்டே இருந்தாலும் உன்னுடைய முகம் அப்படியே பளபள பள தக தக தகன்னு மின்ற மாதிரி தெரியுது.
அப்படியா?
பான் பண்ணாத விட மாட்டேன். சரி.
அதனால உன்னை பார்த்தா கண்டிப்பா நம்ம புருஷன் இங்கதான் இருப்பாருன்னு எனக்கு மனசுல தோணுது. அதனால நம்ம புருஷன் இருக்காரு பார்த்து.
அம்மா பார்க்கத்தாயா எப்படி இருப்பேன்?
ஓஹோ,
எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் தாங்குவேன். எந்திரி மேல.
அருமை.
தெரியுதியா?
ஆமா, ஆனா ஏன் கீழே விழுந்துட்ட?
ஏண்டி ஆடி பாவி சண்டாளிய,
இந்தாண்ட வான்னா கீழே விழுந்துட்ட.
ஏண்டி உள்ள?
ஏன் நான் 27 பெண்களை கல்யாணம் பண்ணி அல்ல தனி கொடுத்தன போயிட்டோம்.
ஆ
இத்தனை நாள பார்க்கல, இத்தனை நாள பார்க்காதனால அதாவது எல்லாம் ஒரே வீட்டுல இருந்தோம் பிடிச்சோம்.
ஆ ஆ ஆ
ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியும்.
ஆமா.
இத்தனை நாள பிரிஞ்சிருக்கிற இந்த பிரிஞ்சிருக்கிற இடப்பட்ட நாள்ல உனக்கு ஏதாவது வியாதி கியாதி ஏதோ பிரஷரு, சக்கரை, சுகரு, இல்ல டீப்பு நோவு, ஏசு நோவு ஏதாவது வந்துருச்சா?
யாரு சண்டாளிய? சண்டாளியே வாய கழுவு.
அட இப்படி இந்தாண்ட வான்னு சுத்திட்டு போய் கீழே விழுவுறியே, இல்ல ஏதாவது பிரஷர்?
ஏ சத்தியமா நான் சுத்திட்டு உள்ள பாக்குறேன்னு சொல்லி ஒரு ஸ்டெப் தான் எடுத்து கால் வச்சு அப்படியே சுத்திட்டு நேரம் கீழே விழுந்து மண்டை கண்டால விழுந்திருக்கும் கூறு கட்டவள. சரி, அதனால என்ன தெரியுமா, அதனால உள்ள இருக்கிறாருன்னு போய் பாக்குறேன்.
ஒரு நிமிஷம் வா. என்னமோ சுடுதண்ணி விட்ட மாதிரி பறக்கிற.
ஏண்டி நம்ம வீடு தானே, நம்ம புருஷன்.
நம்ம வீடுதான். வீட்டுக்கு வந்து உரம்பரைய அதாவது உள்ள கூட்டிட்டு போய் பேசுறத வழக்கம்.
ஆமா
நீ வாசப்படியிலே நிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு வீட்டு சொந்தக்காரி நானே வெளியே நிக்கிறேன்.
ஆமா ஆமா,
உனக்கு என்னாடி உள்ள வேலை, புடுங்குற வேலையா?
வீட்டுக்கு சொந்தக்காரி நானே வெளியே இருக்கிறேன், உனக்கு என்ன வேலை? சரி பரவாயில்ல, எல்லா வீட்டுக்குள்ள உள்ள போய் தொலைவி பார்த்தா காணா.
ஏ இந்த வீட்டுல என்ன வாழையா பழுக்குதுங்க வா.
இந்த வீட்டுக்குள்ள நான் போய் பார்த்தாதான் எனக்கு தெரியும்.
நான் தான் கேக்குறேன், எத்தனை பொண்டாட்டிங்க நான் உங்களுக்கு? எங்க நம்ம வீட்டுக்காரருக்கு 27 பேர்.
26 பேர் 27 பேர். ஆமா.
27 பேர்ல என் வீட்டுல மட்டும்தான் இருந்தா 27 பொம்பளைங்களை கல்யாணம் பண்ணது, அதுக்கு என்ன மட்டுமே கல்யாணம் பண்ணிருக்கலாமே.
ஆ ஆ ஓ
மீதி 26 பேர் ஏயா கல்யாணம் பண்ணணும் சொல்லுங்க ஐயா பொம்பளைங்க.
ஆ. ஏய், நீ பேசுறதுக்கும் நடக்கிறதுக்கும் எனக்கு சந்தேகமா இருக்குது. நிச்சயமா நம்ம புருஷன் இங்கதான் இருப்பாருன்னு எனக்கு தோணுது. மரியாதையா வழி விடு, நான் வீட்டுக்குள்ள போய் பாக்குறேன், இல்லைன்னா அவ்வளவுதான்.
ஏய் வீட்டுக்கு சொந்தக்காரி நானு, ஊடெல்லாம் தொற போட்டுருக்கிறேன்.
ஆ சரி.
எங்கடி நீ வீட்டுக்குள்ள போற வீட்டுக்குள்ள போற, நீ எல்லாம் தண்ணி ஊத்திக்கிட்டே சுத்த பத்தமா இருக்கிறியா? இல்ல உனக்கு என்ன என்ன இருக்குதா ஏது இருக்குதா தண்ணி ஊத்துனியா? நீ எல்லாம் எங்கெங்க
ஏ
ஒண்ணுமே புரியல உலகத்தில, ஒண்ணுமே புரியல உலகத்தில, என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது, உன்னை போல ஏமாளி எவருமே இல்லை.
போயிருப்ப?
அப்படிதான்டா ஆச்சு, கடைசியில விட்டுட்டு உக்காந்துக்கிறேன்டா அப்பா.
ஊடு.
ஏன் உனக்கு கோவம் வருது?
இப்ப என்னதான் ஆச்சு
ஏய்
ஏய் இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன புடுங்குற வேலையா போட கொடுங்க. என்ன பின்ன கேள்வி படுறீங்களா?
ஏய், இங்க பாருடி, வள வளன்னு பேசினா வாய் கேடு, வருஷத்துக்கு ஒரு புள்ள பார்த்தா வயிற்று கேடு.
பாப்பா? என் வாய் கிண்டாத
இல்ல அதுக்கு கேடு.
எது கேடு? அதனால இங்க பாரு, என் புருஷனை தொலைவிட்டு வந்தேன், எல்லா வீட்டுக்குள்ள போய் பாந்துட்டேன்.
ஏ சும்மா ஓம் புருஷன் ஓம் புருஷன் ஓம் புருஷன் என்ன ஓம் புருஷன் போட்டுக்கிட்டு ஏத்தற ஓம் புருஷன். ஏன் எங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்ல?
இங்கதான் இருக்கிறான், எனக்கு தெரியும்.
ஏன் எங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்ல?
ஏய் இங்க பாரு, இதுக்கு மேல உனக்கு ஒன்றும் வெங்காயம் கிடையாது. வழி விடு. புருஷன் இருக்கிறாருன்னு இருந்தா நான் பாக்குறேன், இல்லைன்னா போறேன், நான் வழி விடு.
ஏய் இந்தாடி
ஏய் இவ்வளவு நேரம் பேசுனா இதுக்குள்ள வாடி போடின்னு பேசுற மரியாதை இல்லாம.
அலையாத வீட்டு.
புருஷன்லாம் வேற
ஏ நீ செஞ்சாலும் செய்வடி.
ஏய் என்னாட்ட பத்தினிங்க இந்த ஊர்லயே இல்ல. நல்லா கேட்டு பாரு, அந்த தாயால கேளு.
இல்ல இல்ல இல்ல. ஆமா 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 ஆமா.
இங்க வா.
ஆ
அப்படி அதாவது நாம இங்க வெளியில இருக்கிறோம், உள்ள போற உள்ள போறேன்னு அலையாத வீட்டுக்கு நுழையாத விருந்தாலே வந்து திறந்த வீட்டுல நாய் பூந்த மாதிரி உள்ள கண்ட நாயெல்லாம் உள்ள பூதுதே, அதுக்குத்தான் கதவை துற போடுறாங்க இவங்க.
ம் ஆமா. ஆ ஆ. ஏய் இங்க பாருடி, இன்னொரு தடவை நாய்கின்னு பேசணும் அப்படியே பல்ல தட்டி விடுவாமா, ஜாக்கிரதை.
ஆட உன்னை போட்டு நான் பேசுவேனா?
ஏ நீ பேசுவ, எனக்கு தெரியும், என்னை பத்தி நீ பேசுவ. இதுக்கு மேல ஏதாவது பேசணும் வாய் அப்படியே டர்ன்னு பிடிச்சு.
ரெண்டு பொண்டாட்டிக்கார பொழப்பெல்லாம் இப்படிதான்.
டாடி
ஆ
சரி, இப்ப என்ன முடிவா என்ன சொல்ற?
ஏய் நான் வீட்டுக்குள்ள போய் பாக்குறேன், புருஷன் இருந்தா நான் பாக்குறேன், இல்லைன்னா நான் கம்முன்னு போறேன்.
ஏயா 20 அதாவது 5 பேர்த்துக்கு இல்லாத அக்கறை இவளுக்கு மட்டும் என்ன அப்படி பிக் விண்ணு விண்ணுங்கம்மா இல்ல புக்கு புக்குங்கம்மா?
ஏய் இங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் புருஷன் கல்யாணம் பண்ணி ரொம்ப நான் வருஷமாவது வரல. என் புருஷனை சேரணும், நான் சந்தோஷமா இருக்கணும். வழி விடுறியா என்ன சொல்ற நீ? பாக்கலாமா? கூட்டு பார்க்கலாமா?
கூப்பிட்டு பாருடி.
என்னங்க?
ஓ என்னங்கோ ஏ சேட்டு முண்டையாட்டு.
ஏய் மரியாதை வர முடியுமா முடியாதா?
ஏய் எங்க வீட்டுக்காரருக்கு இன்னும் காது செவிடுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா?
ஆ ஆ
இவ்வளவு நேரம் வாழ்ற வீட்டுல வர்ணாய் கட்டினா அப்படி இருக்கிறியே.
ஏன் எனக்கு தெரியாது.
இன்னார உண்மையாலுமே என் புருஷன் வீட்டுல இருந்தா ஏண்டி பொண்ணு மயிலு கண்ணு குஞ்சுன்னு இருப்பாரு.
ஆ வந்திருப்பாரு.
ஆமா,
வீட்டுக்குள்ள இல்லாதனாலதான் எந்த சத்தமும் இல்லைன்னு சொல்றியா?
எதுவுமே பணம் உழுந்து கூட கிடக்குத தெரியல.
சரி அப்படி இல்ல இல்லன்னு சொல்றல்ல, அப்படின்னா இங்கேயே வாசல்லையே நில்லு, நான் உள்ள போறேன், இருந்தா கூட்டிட்டு வர்றேன், இல்லன்னா நான் கம்முன்னு சப்புன்னு மூடிட்டு போயிடுறேன்.
கூட இத்தனை வருஷம் பிறந்த பொறப்பு, இதுக்கு மேல கூட பிறக்க போறமா?
ஆ இல்ல.
என்னையா நீ நம்ப மாட்டேங்கிற?
ஏ உன்னை தாண்டி முதல்ல நம்ப கூடாது திருடியே.
பாருங்க ஆயா, என்ன போய் இப்படி கேக்குறாளே. ஏய் அவ்வளவுதானே?
ஆமாடா அப்படியா?
சரி போய் பாருடி. ஏய் போய் பாருடி.
நான் போய் பாக்குறேன் பாரு.